லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
கேரள மாநிலம் மலப்புரம் அருகே ஹாரன் அடித்த தனியார் பேருந்து ஓட்டுநரை ஆட்டோ ஓட்டுநர் அரிவாளை காட்டி மிரட்டிய காட்சிகள் வைரலாக பரவி வருகின்றன. கொண்டோடி கொட்டிபுரத்தில் தனியார் பேருந்துக்கு வழிவிடாமல் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆட்டோ சென்றது. அப்போது பேருந்து ஓட்டுநர் ஹாரன் அடித்த நிலையில் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் அரிவாளை எடுத்து காட்டி மிரட்டல் விடுத்தார். பேருந்து ஓட்டுநர் அளித்த புகாரின் அடிப்படையில் மோட்டார் வாகனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.